என் குருமார்களுக்கும் என் நண்பர்களுக்கும் என் வாடிக்கையாளர்களுக்கும் ஜோதிடர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒருத்தருக்கு நோய் ஏற்படக்கூடிய விதம், ஒரு ஜாதகத்துல ஒருத்தரோட நோய் என்னன்னு கண்டுபிடிக்கிறது எப்படி, ஒருத்தருக்கு நோய் ஏற்படக்கூடிய காலம் என்ன அப்படிங்கிறத எப்படி ஒரு ஜாதக ரீதியாக நம்ம கண்டுபிடிக்கிறோம். முதல்ல எல்லாருக்குமே நோய் ஏற்படும். நோய் இல்லாத மனிதன் இல்லை. எல்லாருக்குமே கண்டிப்பா நோய் வரும். அதை மூணு காலகட்டமா பிரிக்கிறாங்க. ஆரம்ப நிலை, மத்தியம நிலை, கடைசி காலநிலை. அதாவது சிறு வயதில் வரக்கூடிய நோய், நடு வயதில் வரக்கூடிய நோய், வயோதிக காலத்துல வரக்கூடிய நோய், அப்படி மூணு விதமா இருக்கு. எல்லாருக்கும் கண்டிப்பா நோய் வரும். அப்ப எல்லாருக்கும் நோய் வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னு ஜோதிடத்துல ஒரு ஆய்வு பண்ணும்போது, காலபுருஷ லக்னம், அதாவது காலச்சக்கரம்னு சொல்லக்கூடிய ராசி கட்டத்தை பார்க்கும்போது அதுல ஒரு விளக்கம் கண்டிப்பா புரியும். புரியுற மாதிரி சொன்னா, எல்லாருக்கும் நோய் வர்றதுக்கான காரணம் ஒன்னாம் பாவம், ஆறாம் பாவம், எட்டாம் பாவம் தொடர்பு. அதாவது லக்னத்தோட ஆறாம் பாவத்தினோட தொடர்போ எட்டாம் பாவத்தினோட தொடர்போ கண்டிப்பா ஒருத்தருக்கு நோய் வரத்துக்கான காரணத்தை உருவாக்குது. புரியுற மாதிரி சொன்னா, மேச லக்னத்துக்கு லக்னாதிபதியான செவ்வாயுடைய நட்சத்திரமான சித்திர நட்சத்திரம் தன்னுடைய லக்னத்துக்கு ஆறாம் பாவத்தில் இருக்கு. அதாவது கன்னி ராசியில தன்னுடைய நட்சத்திரமான லக்னாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயுடைய நட்சத்திரமான தன்னுடைய நட்சத்திரம் ஆறாம் பாவத்தில் இருக்கு. ஆறாம் பாவமான கன்னி ராசியில செவ்வாயுடைய நட்சத்திரம் இருக்கிறதுனால அவருக்கு இயல்பாவே நோய் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. மேச லக்னத்துக்கு லக்னாதிபதியான செவ்வாயுடைய நட்சத்திரமான சித்திர நட்சத்திரம் கன்னின்னு சொல்லக்கூடிய ஆறாம் பாவத்தில் இருக்கிறதுனால ஒன்னாம் பாவம் ஆறாம் பாவம் தொடர்பாகுது. அதனால மேச லக்னத்துக்கு நோய் வரும். ஒரு ரிஷப லக்னம்னு எடுத்துக்குவோம். ரிஷப லக்னத்துக்கு லக்னாதிபதியான சுக்கிரனே ஆறாம் அதிபதியா வர்றாரு. ஒன்னாம் பாவம் ரிஷபம்னா ஆறாம் பாவம் துலாம். அப்ப 1க்கும் 6க்கும் அதிபதியான சுக்கிரனே லக்னாதிபதியா வர்றதுனால ஒன்னாம் பாவம் ஆறாம் பாவம் தொடர்பாகி அவருக்கு கண்டிப்பா நோய் வரும். ஒரு மிதுன லக்னம்னு எடுத்துக்குவோம். மிதுன லக்னத்துக்கு ஆறாம் அதிபதியான செவ்வாயுடைய நட்சத்திரமான மிருகசீரிஷ நட்சத்திரம் மிதுன ராசியில் இருக்கு. மிதுன லக்னாதிபதியான புதனுடைய நட்சத்திரமான கேட்டை நட்சத்திரம் ஆறாம் பாவத்தில் இருக்கு. அப்போ மிதுன லக்னத்துக்கு ஒன்னாம் பாவம் ஆறாம் பாவம் தொடர்பு வர்றதுனால அவங்களுக்கும் கண்டிப்பா நோய் வரும். அடுத்து கடக லக்னம்னு எடுத்துக்கோ. கடக லக்னத்துக்கு ஆறாம் இடமான தனுசு ராசி. அப்ப கடக லக்னத்துக்கு ஆறாம் அதிபதியான குருவுடைய நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் கடகராசியில் இருக்கு. அதனால ஒன்னாம் பாவம் ஆறாம் பாவம் தொடர்பாய் அதனால அவர்களுக்கு நோய் ஏற்படுது.
ஒரு சிம்ம லக்னம்னு வச்சுக்குவோம். சிம்ம லக்னத்துக்கு சூரியனோட நட்சத்திரமான, சிம்ம லக்னத்துக்கு அதிபதியான சூரியன் அவரோட நட்சத்திரமான உத்திராடம் மகர ராசியில் ஆறாம் பாவத்துல இருக்கு. அதனால ஒன்னாம் பாவம் ஆறாம் பாவம் தொடர்பாகி அந்த ஜாதகருக்கு நோய் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு கன்னி லக்னம்னு எடுத்துக்குவோம். கன்னி லக்னத்துக்கு எட்டாம் அதிபதியான செவ்வாயுடைய நட்சத்திரமான சித்திர நட்சத்திரம் கன்னி ராசியில் இருக்கு. அதனால அந்த ஜாதகருக்கு ஒன்னாம் பாவம் எட்டாம் பாவம் தொடர்பாகிறதுனால அவங்களுக்கும் இயல்பா நோய் வரும். ஒரு துலா லக்னம்னு வச்சுக்குவோம். துலா லக்னத்துக்கு ஆறாம் இடமான குருவுடைய நட்சத்திரமான விசாக நட்சத்திரம் துலா ராசியில் இருக்கிறதுனால ஒன்னாம் பாவம் ஆறாம் பாவம் துலா லக்னத்துக்கு சம்மந்தப்படுது. அதனால அந்த ஜாதகருக்கும் நோய் வரும். ஒரு விருச்சிக லக்னம்னு எடுத்துக்கிட்டோம்னா லக்னாதிபதியான செவ்வாயே ஆறாம் அதிபதியான அங்கீகாரத்தையும் வச்சிருக்காரு. அப்ப அதனால ஒன்னாம் பாவம் ஆறாம் பாவம் தொடர்பு அவங்களுக்கு ஈஸியா வரும். அதனால அவங்களுக்கு நோய் வரத்துக்கான வாய்ப்புகளும் அதிகபட்சமா இருக்கு. விருச்சிக லக்னத்துக்கு எட்டாம் அதிபதியான கேட்ட நட்சத்திரமும் லக்னத்தில் இருக்கு. அதனால அவர்களுக்கு இயல்பாவே நோய் வரும். ஒரு தனுசு லக்னம் எடுத்துக்குவோம். அதனுடைய ஆறாம் பாவமான ரிஷப ராசிக்கான அதிபதியான சுக்கிரனோட பூராட நட்சத்திரம் தனுசுல இருக்கு. அப்ப தனுசு லக்னத்துக்கு நோய் வரத்துக்கான காரணம் ஒன்னாம் பாவம் ஆறாம் பாவம் தொடர்பு அவங்களுக்கு இயல்பாவே இருக்கு. ஒரு மகர லக்னம்னு எடுத்துக்குவோம். மகர லக்னத்துக்கு எட்டாம் அதிபதியான சூரியனோட உத்திராட நட்சத்திரம் மகரத்துல இருக்கிறதுனால அவங்களுக்கும் இயல்பாவே அவங்களுக்கு நோய் வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகபட்சம் உண்டு. ஒரு கும்ப லக்னம்னு வச்சுக்குவோம். கும்ப லக்னத்துக்கு அதிபதியான சனியுடைய பூச நட்சத்திரம் அதனோட ஆறாம் பாவமான கடகராசியில் இருக்கு. அப்ப அதனால ஒன்னாம் பாவம் ஆறாம் பாவம் தொடர்பாகுது. அதனாலேயும் அவங்களுக்கு இயல்பா நோய் வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகபட்சம் உண்டு. ஒரு மீன லக்னம் அப்படின்னு வச்சுக்குவோம். மீன லக்னத்துக்கு தன்னுடைய லக்னாதிபதியான குருவுடைய நட்சத்திரம் அதனுடைய எட்டாம் பாவமான துலா ராசியில் இருக்கு. மீன லக்னத்துக்கு குருவுடைய நட்சத்திரமான விசாக நட்சத்திரம் அதனுடைய எட்டாம் பாவமான துலா ராசியில் இருக்கிறதுனால அவங்களுக்கும் இயல்பாவே நோய் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. இப்படி ஒன்னாம் பாவம் ஆறாம் பாவம் எட்டாம் பாவத்தினுடைய தொடர்பு இருக்கிறதுனாலதான் ஒரு மனிதனுக்கு இயல்பாவே நோய் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ எல்லாருக்கும் நோய் வருது. இந்த நோய் வரக்கூடிய காலம்னு ஒண்ணு இருக்கு. ஒரு ஜாதகர் பிறந்த நாள் முதல் எத்தனை வருடங்களுக்கு நோயோடு இருக்கார், அல்லது பிறந்த நாள் முதல் இறக்கும் வரையிலும் நோயோடு இருக்காரா, இல்ல பிறந்த ஒரு 10 வருஷம் 5 வருஷம் நோய் வாய்ப்பட்டு அதுல இருந்து அவர் விடுபட்டு வெளியே வர்றாரா, அல்லது ஒரு மனிதருக்கு ஒரு 40 வயசுல நோய் ஆரம்பிச்சு தன்னோட கடைசி காலம் வரைக்கும் அந்த நோயோட இருக்காரா அப்படிங்கிறத அந்த நோய் வரக்கூடிய காலம் எப்ப அப்படின்னு பார்த்தா அந்த லக்னத்துக்கு தசாநாதர்களும் புத்திநாதர்களும் கோச்சாரமும் தான் ஒரு மனிதனுக்கு வரக்கூடிய நோய்க்குரிய காலத்தை சுட்டி காட்டும்.
எல்லா லக்னத்துக்கும் எல்லா ஜாதகர்களுக்கும் நோய் வருதுங்கிறது இயல்பாவே உண்மை. அப்ப நோய் வரத்துக்கான காரணம் என்னன்னா, எல்லா லக்னமும் தன்னுடைய ஆறாம் பாவத்தோடையும் தன்னுடைய எட்டாம் பாவத்தோடையும் தொடர்பாகுது. அப்ப ஒன்னாம் பாவம் ஆறாம் பாவம் எட்டாம் பாவம் தொடர்பு இருக்கிறதுனாலதான் அனைவருக்கும் நோய் வருங்கிறது ஜோதிடத்தினோட விதியில் இருக்கு. அப்ப இந்த ஒன்னாம் பாவம் ஆறாம் பாவம் எட்டாம் பாவம் தொடர்பு இருந்து அந்த நோய் வரக்கூடிய காலத்தை யாரு சொல்லுவாங்கன்னா, தசாபுத்திநாதர்களும் கோச்சாரமும் தான் ஒரு மனிதனுக்கு வரக்கூடிய நோயினோட காலத்தை சொல்லும். புரியுற மாதிரி சொன்னா, கோச்சாரங்கிறது தற்காலிகமா வந்து போற நோய். கோச்சாரம் ஒரு நோயை கொடுத்தா அந்த நோய்க்கு ஒரு மருந்து எடுத்து அந்த மருந்தால அந்த நோயை ரெக்கவரி படுத்தி அந்த நோயிலிருந்து விடுபடக்கூடிய காலத்தை கோச்சாரம் சொல்லும். ஒரு தசாபுத்தி ஒரு நோயை கொடுத்துட்டா அந்த ஜாதகருக்கு நீண்ட காலத்துக்கு அந்த நோய் இருக்கும். அப்போ மருத்துவ ஜோதிடத்துல நோய் வரக்கூடிய காலத்தை தெரிஞ்சுக்கணும், என்ன நோய் ஒருத்தருக்கு வருங்கிறதையும் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும், அவருக்கு எந்த மாதிரியான மருத்துவ முறைகளுக்கு போனா அந்த நோய் குணமாகும். சித்த மருத்துவமா, ஆங்கில மருத்துவமா, ஆயுர்வேதிக் மருத்துவமா, யுனானி மருத்துவமா, அக்கு பிரஷரா, அக்கு பச்சா, அப்படி இதுல நிறைய விதிமுறைகள் இருக்கு. நோயை குணமாக்குறதுக்கு நிறைய வைத்திய முறைகள் இருக்கு. அப்ப எல்லா வைத்தியமும் எல்லா மனிதனுடைய உடம்பு ஏத்துக்குமானா கண்டிப்பா இல்லை. அப்ப ஒவ்வொருத்தருடைய உடல் பாகம், ஒவ்வொருத்தருடைய உடல்நிலையும் ஒரு மருந்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. முதல்ல நம்ம பண்ணக்கூடிய வைத்தியம் நம்ம உடம்பு ஏத்துக்குதா, நமக்கு கொடுக்கக்கூடிய மருந்து நம்ம உடம்பை ஏத்துக்குதாங்கிறதையும் ஜோதிடத்துல கண்டறிய முடியும். அப்போ ஒருத்தருக்கு நோய் வரக்கூடிய காலம் எப்ப அப்படிங்கிறத கண்டிப்பா பார்க்கணும். அந்த நோய் எந்த மாதிரியான மருத்துவ முறைக்கு போனா அந்த நோய் குணமாகுங்கிறதையும் பார்க்கணும். அப்ப எல்லாருக்கும் நோய் வரும். அந்த நோய் எப்ப வரும்? ஆரம்ப நிலையிலையா, நடுகாலத்துல வருமா, கடைசி காலத்துல வருமா, வயோதிக காலத்துல வந்து நோயால அந்த நோய் மரணத்தை கொண்டு போகுமா, ஆரம்ப நிலை நோயா, அது வளர்ந்த நோயா அப்படிங்கிறத ஜோதிட ரீதியாக கட்டாயம் கண்டறிய முடியும். ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போனா, ஒரு மனநோயை குறிக்கக்கூடியது அப்படின்னு பார்ப்போம். ஒரு நோயை எப்படி பார்க்கறாங்க அப்படின்னா, ராசி ரீதியான நோயும் வரும், பாவக ரீதியான நோயும் வரும், கிரக ரீதியான நோயும் வரும். இப்படி மூணு விதமான நோய் வருது. எல்லாருக்குமே பிறந்த ராசியும் பிறந்த லக்னமும் ஒரு நோயை கட்டாயம் தரும். ஒரு மேச லக்னம் அப்படின்னா அவங்களுக்கு தலை சார்ந்த உபாதைகள் தராம போறதில்லை. அது மேச லக்னமா இருந்தாலும் சரி, மேச ராசியா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு தலை சார்ந்த ஒரு உபாதைகளை கண்டிப்பா தரும். ஒரு சிம்ம லக்னம் சிம்ம ராசின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா அவங்களுக்கு வயிறு சார்ந்த உபாதைகள் வராம போகாது. அப்போ 12 ராசிக்கு மனிதனுடைய உடல் உறுப்புகள் இருக்கு. அதுல நட்சத்திரங்கள்ங்கிறது அந்த உடம்புக்கு உள்ள இருக்கக்கூடிய உள் உறுப்புகளையும் காட்டும். அதுல நட்சத்திரம் என்ன பண்ணுது, நட்சத்திர அதிபதியோ ராசியாதிபதியோ என்ன செய்யறாரு அப்படிங்கிறதையும் நம்ம கண்டிப்பா நோயை துல்லியமா கண்டறிய முடியும். ஒரு நோயை துல்லியமா கண்டறிஞ்சு அந்த நோய்க்கான என்ன வைத்தியம் செய்யலாங்கிறதையும் கண்டறிய முடியுங்கிறது ஜோதிடத்துல உள்ள ஒரு சூட்சம். இப்போ ஒருத்தருக்கு நோய் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ராசி ரீதியாக பார்க்கணும்னு சொன்னோம், பாவக ரீதியாகவும் பார்க்கணும்னு சொல்றோம், கிரக ரீதியாகவும் பார்க்கணும்னு சொல்றோம். இப்ப புரியுற மாதிரி சொன்னா ஒருத்தருக்கு மனநோய் வரத்துக்கான காலம்.
ஒரு மனநோயை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, மருந்தற்ற நோய் மனநோய். ஒரு மனநோயின்னு ஒண்ணு வந்துருச்சுன்னா அதுக்கு 90% மருத்துவம் இல்லை. மனநோயை சரி பண்றதுக்கு எந்த மருத்துவம் இல்லைங்கிறது ஒரு உண்மை. அப்போ ஒரு மனநோய் எப்படி வருது அப்படின்னா, இதுல 12 ராசிக்கும் மனநோய் வரும். மனநோய் இந்த ராசிக்கு தான் வரும்னு இல்லை, எல்லா ராசிக்காரர்களுக்கும் மனநோய் கண்டிப்பா வரும். அப்ப மனநோயுடைய வீரியத்தை பொறுத்து தான் நம்ம கிரகத்தை பார்க்கணும். ஒருத்தருக்கு மனநோய் வந்துருச்சு, அந்த மனநோய்க்காக அவர் மருந்து சாப்பிடுறாரா, அல்லது மனநோய்க்கு ஒரு கோயிலுக்குள்ள போய் அந்த மனசை சரி பண்ணிட்டாரா, இல்ல மனநோய் அவரோட வாழ்க்கையை பாதிக்கிற அளவுக்கு இருக்குதாங்கிறத அந்த நோயோட வீரியத்தை பொறுத்து தான் நம்ம சொல்றோம். அப்ப மனநோய்ங்கிறது 12 ராசிக்கு வரும். அதுல பாவகத்துல 1ஆம் பாவகம் 5ஆம் பாவகம். ஒரு ஜாதகத்துல லக்னம் கெடும்போது கண்டிப்பாகவே அவங்களுக்கு மனநோய் வரும். அதுல 5ஆம் பாவமும் மனநோயை கொடுக்கும். மனசை குறிக்கக்கூடிய பாவம் 5ஆம் பாவம். அப்ப 5ஆம் பாவத்துல ஒரு பாப கிரகங்கள் உட்காரும் போது அவங்களுக்கு இயல்பாவே மனநோய் வருது. அப்ப 1ஆம் பாவம் 5ஆம் பாவம் மனநோய்க்குரிய பாவகம். இதுல காரக கிரகம் யாருன்னா சந்திரன். மனநோய்க்கான காரக கிரகம் யாருன்னா சந்திரன். அப்ப அந்த காரக கிரகமான சந்திரன் ராகோட இணையும் போதோ, சந்திரன் கேதோட இணையும் போதோ, சந்திரன் சனியோட இணையும் போதோ கண்டிப்பா ஒருத்தருக்கு மனநோய் வரும். மனநோய்க்கான காரக ராசிங்கிறது 12 ராசிக்கு மனநோய் வரும். பாவகத்துல 1ஆம் பாவம் 5ஆம் பாவம். நோய்க்கான காரக கிரகம் யாருன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த நோய்க்கான காரக கிரகம் சந்திரன் ராகு, சந்திரன் கேது, சந்திரன் சனி. அப்ப இந்த 3 கிரக சேர்க்கை தான் ஒரு மனிதனுக்கு நோயை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குது. அப்போ நோய்க்கான காரக கிரகம் 12 ராசிக்கு நோய் வரும். அதுல பாவகம் 1ஆம் பாவம் 5ஆம் பாவம். அதே மாதிரி காரக கிரகத்துல சந்திரன் ராகு, சந்திரன் கேது, சந்திரன் சனி. அப்ப இந்த 3 கிரக சேர்க்கை கண்டிப்பா ஒருத்தருக்கு நோயை தரும், மனநோயை தரும். இதுல மனநோயை 2 விதமா பிரிக்கலாம். புத்தி சுவாதீனம்ங்கிறது வேற, மனநோய்ங்கிறது வேற. புத்தி சுவாதீனத்தை குறிக்கக்கூடிய கிரகம் புதன். அப்ப புதன் கெட்டு போகும்போது ஒருத்தருக்கு புத்தி பேதலிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. புதன் ராகோடையோ புதன் கேதோடையோ புதன் சனியோடையோ இணையும் போது ஒருத்தருக்கு புத்தி பேதலிச்சு போகும், அல்லது புத்தி சுவாதீனம் இல்லாம போறது. புத்தி சுவாதீனம் இல்லாம போறது வேற, மனநோய் வேற. அப்ப அதை நம்ம ரெண்டையும் பிரிச்சு பார்க்கணும். இயல்பாவே சந்திரனுடைய வீடோ புதனுடைய வீடோ 5ஆம் பாவம் 1ஆம் பாவமா வருதுன்னாவே அவங்களுக்கு கட்டாயம் மனநோய் உண்டு. சந்திரனுடைய வீடோ புதனுடைய வீடோ 1ஆம் பாவம் 5ஆம் பாவமாக வருதுன்னா அவங்களுக்கு கட்டாயம் மனநோய் வரும். அப்ப அந்த மனநோய்க்கான காரக கிரகம்ன்றது சந்திரன் ராகு, சந்திரன் கேது, சந்திரன் சனி, புதன் ராகு, புதன் கேது, புதன் சனி. அப்ப இந்த கிரக சேர்க்கைகள் ஒருத்தர் கண்டிப்பா நோயை தரும். ஒருத்தருக்கு லக்னத்துல சனி இருந்தா லக்ன சனிக்கு மனநோயை தர்றதுல தல சிறந்த பலன் உண்டு. ஒருத்தருக்கு லக்னத்துல சனி இருந்தா அவங்க தன் வாழ்நாளில் மனநோய்க்காக மருந்து சாப்பிடாம தன் காலத்தை அவங்க கடந்து போகவே இல்லை.
அப்ப லக்னத்துல இருக்கிற சனி இயல்பாவே மனநோயை தரும். ஒரு ரிஷப லக்னம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஐந்தாவது வீடு புதனோட வீடு. அப்ப ஐந்தாவது வீடு புதனோட வீடா இருந்தாவே அவங்களுக்கு இந்த மனநோய் வரும். ஒரு கும்ப லக்னம் எடுத்துக்கிட்டோம்னா ஐந்தாவது வீடு புதனோட வீடு, ஆறாவது வீடு சந்திரனோட வீடு. அப்ப கும்ப லக்னத்துக்கு இயல்பாவே மனநோய் வரும். அப்ப சந்திரனோட வீடும் புதனோட வீடும் ஒருத்தருக்கு மனநோயை தரக்கூடிய பாவகமாக அமையுது. அப்ப அது ஐந்தாம் பாவம் லக்னம் பாவம் கெடும்போது ஒருத்தருக்கு மனநோயை தரும். அப்ப அந்த மனநோயினோட வீரியம் என்ன? ஒருத்தருக்கு சந்தேக குணம் இருக்கு அப்படின்னா அந்த சந்தேகம் அதிகமாக ஆக ஆக அந்த சந்தேகமே அவங்களுக்கு மனநோயா மாறும். ஒருத்தர் ஏதோ ஒரு விஷயத்துல அதிக பாசம் வைக்கிறார், ஒருத்தர் மேல ரொம்ப அன்பு காட்டுறாரு அப்படின்னா அந்த அன்பே மனநோயா மாறுறதுக்கான சூழ்நிலை உண்டு. அப்போ ஒரு சந்தேகத்தினாலேயோ ஒரு பாசத்தினாலேயோ ஒரு அன்பாலேயோ ஒரு பேராசையாலேயோ ஆசையாலேயோ ஒருத்தருக்கு மனநோய் ஏற்படக்கூடிய சூழ்நிலையை கிரக சேர்க்கைகள் உருவாக்குது. அப்போ ஒருத்தருக்கு நோயை கண்டுபிடிக்கணும்னா அந்த ராசிக்கான நோய் என்ன, பாவகம் என்ன, கிரக சேர்க்கை என்ன, அப்ப இந்த மூணையும் நம்ம விரிவா பார்க்கும்போது ஒருத்தருக்கு என்ன நோய்ங்கிறத ஜோதிடத்துல கண்டுபிடிக்க முடியும். என்ன நோயின்னு தெரிஞ்சு அந்த நோய் வரக்கூடிய காலம் எப்போ அப்படின்னா ஒரு தசாபுத்தியும் ஒரு கோச்சாரமும் தான் ஒருத்தருக்கு நோயை வெளிப்படுத்தக்கூடிய காலம். கோச்சாரத்திலையும் ஒரு நோய் வெளிப்படும், தசாபுத்திலையும் ஒரு நோய் வெளிப்படும். அப்ப தசாபுத்தியில வெளிப்படுற நோய் நீண்ட காலத்துக்கு மருந்து மாத்திரை சாப்பிடலாம் அல்லது குணமாகாம போறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. ஜோதிடத்துல 11ஆம் பாவம்னு ஒண்ணு இருக்கு. அந்த 11ஆம் பாவம் 9ஆம் பாவம்ல தன் உடம்பு மருந்து ஏத்துக்கக்கூடிய சக்தியை கொடுக்கக்கூடிய பாவம். அப்போ ஒருத்தருக்கு பண்ணக்கூடிய வைத்தியம் அவங்க உடம்பு ஏத்துக்குதாங்கிறதையும் நம்ம பார்க்கணும். இப்ப மனநோயின்னு எடுத்துக்கிட்டோம்னா இத்தனை விதமான மனநோய்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்ப சந்திரனோட வீடும் புதனோட வீடும் 1ஆம் பாவம் 5ஆம் பாவமா வந்தா அவங்களுக்கு இயல்பாவே நோய் வரக்கூடிய கால சூழ்நிலை உண்டு. மனநோய், எல்லா நோயும் இல்ல, மனநோய் வரத்துக்கான கால சூழ்நிலை உண்டு. அப்போ ஒருத்தருக்கு மனநோய் எந்த காலத்துல வருங்கிறத நம்ம கண்டறிய முடியும். மனநோய் மாத்திரம் இல்ல, ஜாதகத்துல எல்லா நோயையும் கண்டறிய முடியும். அப்ப முதல்ல நம்ம ஜாதகத்துல என்ன நோய் வரும், அது எந்த காலகட்டத்துல வரும், அதுக்கான கால சூழ்நிலை என்னன்னு தெரிஞ்சு அதுக்கான காலத்தை நம்ம சரியா அணுகும் போது அந்த நோயிலிருந்து நம்மளால வெளிப்பட்டு வெளியே வர முடியும். உங்க ஜாதகத்துல உங்களுடைய உடல் ரீதியாக அல்லது நோய் சம்பந்தப்பட்ட கேள்விகள் ஏதேனும் இருந்தால் உங்களோட கேள்வியை உங்க ஜாதகத்தை எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. நிறைய பேர் கமெண்ட்ல ஜாதகம் அனுப்புறீங்க, உங்களோட டேட் ஆஃப் பர்த் அனுப்புறீங்க. கமெண்ட்ல அனுப்புனா உங்களுக்கு பதில் சொல்ல முடியாது. உங்க ஜாதகத்தை என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட ஜாதகத்தை அனுப்பி உங்க கேள்வியை பதிவு பண்ணுங்க. நீங்க எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்கன்ற உங்களோட விவரத்தையும் அனுப்புங்க. உங்களோட செல் நம்பரையும் கண்டிப்பா அனுப்புங்க. உங்க கேள்விக்கான பதில் கட்டாயம் போடப்படும். ஜோதிடம் சார்ந்த சந்தேகம் ஏதேனும் இருந்தால் உங்களோட ஜாதகத்தை என் வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி கேள்வி கேட்கலாம். ஜாதகம் பார்க்க நேர்ல வர நபர்கள் முன்பதிவு வாங்கிட்டு வர்றது ரொம்ப நல்லது. நன்றி, வணக்கம்.